மகா பெரியவா சரணம். எனக்கு தெரிந்த ஆடிட்டர் ஒருவர், அவருக்கு எல்லாமே மகா பெரியவா தான். அவர் பேரை சொன்னால் கோச்சுப்பார் சார். அவருக்கு குல தெய்வமும் மகா பெரியவா, இஷ்ட தெய்வமும் மகா பெரியவா, அவருக்கு எல்லாமே மகா பெரியவா தான். நமக்கு குழந்தை பிறந்தா ஒரு வருஷம் ஆன உடனே குலதெய்வம் கோவிலுக்கு போய் மொட்டை அடிப்போம். சமயபுரம், பழனி, திருப்பதி போவோம். வீட்டில் ஆயுஷ்யமம் பண்ணி அந்த குழந்தைக்கு காது குத்தி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு பெரிய விருந்து கொடுப்போம், சாப்பாடு போடுவோம், பெரிய ஃபங்க்ஷன் நடத்துவோம். ஆனால் இந்த ஆடிட்டர் அப்படி பண்ண மாட்டார் சார். தன் குழந்தையை கூட்டி கொண்டு மகாபெரியவா தங்கியிருக்கிற ஊருக்கு போவார். அந்த ஊரில் இருக்கிற ஒரு கிராம தேவதை கோவிலில் மொட்டை அடிப்பார். அந்த குழந்தையை கூட்டிட்டு மகாபெரியவா தங்கி இருக்கிற இடத்துக்கு வருவார். ஒரு ஆச்சாரியை கூப்பிட்டு அந்த குழந்தைக்கு காது குத்த சொல்லுவார். மகாபெரியவா நமஸ்காரம் பண்ணுவார், பிரசாதம் வாங்கிப்பார், அவ்வளோதான். அவர் ஒரு சமயம் மகாபெரியவா தரிசனம் பண்ண போயிருந்தார். மகாபெரியவா ஒரு நதியில் ஸ்நானம் பண்ணிட்டு தான் தங்கி இருக்கிற இடத்துக்கு கிளம்பி விட்டார். அந்த ஆற்று மணலில் நடந்து போய் கொண்டிருந்தார். பின்னாடியே இந்த ஆடிட்டரும் போய் கொண்டிருந்தார். அந்த ஆடிட்டருக்கு திடீர்னு ஒரு ஆசை ஏற்பட்டது, மகாபெரியவா பாதம் பட்ட மணலை தன் பூஜை ரூமில் வச்சுக்கணும்னு. அந்த க்ஷணமே மகாபெரியவா நடக்கிற நிறுத்திட்டான். தன் இரு பாதங்களையும் அந்த மணலில் அழுத்தி பதிந்தார், நடக்க ஆரம்பித்தார். இந்த ஆடிட்டருக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. நம்ம நினைச்சது எப்படி மகாபெரியவர் உடனே தெரியும்? தன் இரு பாதங்களையும் அந்த மணலில் அழுத்தி பதிந்து நமது பிரார்த்தனைக்கு செவிசாகி விட்டாரே, நமக்கு அனுகிரகம் செய்து விட்டாரே என்று நினைத்தார். அந்த மகாபெரியவா பாதம் பட்ட மணலை, அந்த பாதத்துளியை எடுத்துட்டார். தன் ஊருக்கு போனார். அவர் வீட்டில் இருக்கிற மகாபெரியவா படத்துக்கு கீழே வைத்தார். இதே மாதிரி இன்னொரு சம்பவம். இவரும் மகாபெரியவா பக்தர். இவருக்கு ஒரு ஆசை, காசிக்கு போய் கங்கையில் ஸ்நானம் பண்ணணும், கங்காஜலம் எடுத்துட்டு மகாபெரியாள்கிட்ட சமர்ப்பிக்கணும்னு. அதே மாதிரி இவர் காசிக்கு போனார், கங்கையில் ஸ்நானம் பண்ணார், கங்காஜலத்தை எடுத்துட்டு தன் ஊருக்கு வந்தார். ஒரு வாரம் கழித்து மகாபெரியவா தரிசனம் பண்ண போயிருந்தார். மகாபெரிவாள்கிட்ட அந்த கங்காஜலத்தை சமர்ப்பித்தார். மகாபெரியவா அதை நீனே கையில் வச்சுக்கோ அப்படின்னார். மகாபெரியவா ஸ்நானம் பண்ண கிளம்பினார். மகாபெரியவா நேராக போய் துங்கபத்ரா நதியில் ஸ்நானம் பண்ணார். அப்படி ஸ்நானம் பண்ணிகிட்டே இருக்கிற போது இந்த பக்தர் கொண்டு வந்த கங்கா ஜலத்தை தன் சிரசில் ஊற்றி கொண்டார். இந்த கங்காஜலம் கொண்டு வந்த பக்தருக்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை, மிக்க மகிழ்ச்சி. தான் கொண்டு வந்த கங்காஜலத்தை தன் சிரசில் ஊற்றி கொண்டு மகாபெரியவா குளிச்சுட்டாரேன்னு. மகாபெரியவா ஸ்நானம் முடிஞ்ச உடனே அனுஷ்டானம் பண்ணா. அனுஷ்டானம் பண்ண உடனே தான் தங்கி இருக்கிற இடத்துக்கு கிளம்பி விட்டார். அந்த ஆற்று மணலில் நடந்து போய் கொண்டிருந்தார். பின்னாடியே இந்த கங்காஜலம் கொண்டு வந்த பக்தரும் நடந்து போய் கொண்டிருந்தார். மகாபெரிவா அந்த பாதம் பதிஞ்ச தடத்தை பார்த்தார். அந்த தடத்தை பார்த்த உடனேயே மகாபெரிவா பாதம் பட்ட மணல் மகாபெரிவா தனக்கு பிரத்யேகமாக கொடுத்த பிரசாதம்னு நினைச்சார்.
அனுக்கிரகம்னு நினச்சார். அந்த மகாபெரியவா பாதம் பட்ட மணலை தான் கொண்டு வந்த பட்டு துணிக்குள்ளே வச்சுட்டார். அதை முடிச்சு போட்டு கட்டிண்டார். தான் ஊருக்கு வந்தார். ஊருக்கு வந்தவொடனே ஒரு புதிய சம்படம் வாங்கினார். இந்த மகாபெரியவா பாதம் பட்ட மணலை, அந்த பாதத்துளி அந்த சம்படத்துக்குள்ளே வச்சார். சுவாமி அலமாரியில் வச்சுட்டார். தினமும் சுவாமிக்கு தீபாரணை காமிக்கிற போது அந்த மகாபெரியவா பாதத்துளிக்கும் தீபாரணை காண்பிப்பார். இவருக்கு திடீர்னு ஒரு நாள் ஒரு அதிர்ச்சி செய்தி வந்தது. இவருடைய குஜராத்தி நண்பர் ஒருவருக்கு ஹார்ட் அட்டாக்னு. அந்த குஜராத்தி நண்பர் மகாபெரியவா பக்தர், பெரிய சான்ஸ்கிரிட் ஸ்காலர். அந்த நண்பரை பார்க்க இவர் மகாபெரியவா பாதத்துளி எடுத்துட்டு ஆஸ்பத்திரிக்கு கிளம்பி விட்டார். ஆஸ்பத்திரிக்கு போனார். இவரை பார்த்த உடனே அந்த குஜராத்தி நண்பர் அழுதார். நாளைக்கு எனக்கு ஆப்ரேஷன், நான் பிழைப்பேனான்னு தெரியலன்னா. அப்படிலாம் சொல்லாதீங்க, நான் உங்களுக்கு ஒரு அரிய மருந்து கொண்டு வந்திருக்கேன். இந்த பாருங்க, இந்த சம்பளத்துக்குள்ளே மகாபெரியவா பாதத்துளி, மகாபெரியவா பாதம் பட்ட மணல் இருக்குது. அதை உங்கள் மார்பிளை தடவினா எல்லாம் சரியாக போயிடும், மகாபெரியவா உங்களை காப்பாற்றுவார்னார். அந்த பக்தர் வந்து மகாபெரியவா பாதத்துளியை அந்த குஜராத்தி நண்பர் மார்பிளை தடவினார். அவருக்கு ஒரு திருப்தி, மகாபெரியவா காப்பாற்றுவாங்கிற எண்ணம். அப்படியே நிம்மதியாக தூங்கிட்டார். அடுத்த நாள் காலத்தால் ஆப்ரேஷனுக்கு முன்னாடி நடக்கிற ப்ரிலிமினரி டெஸ்ட்லாம் நடந்தது. அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்ஸை பார்த்தோன்னா அந்த லேப் அசிஸ்டன்ஸ்க்கெலாம் ஆச்சரியம். ஏன்னா அந்த ரிப்போர்ட்டில் இவரது இதயம் சீராக இயங்கி கொண்டிருப்பதாக காண்பித்தது. அந்த ரிப்போர்ட்ஸ் எடுத்துட்டு அவெல்லாம் சீனியர் டாக்டர்ஸ்கிட்ட போனான். சீனியர் டாக்டர்ஸ்லாம் பார்த்துட்டு அவளுக்கு ஒன்றுமே புரியல, என்ன நடந்ததுன்னே தெரியல. ஏன்னா நேற்றுக்கு முடிய முன்ன பின்ன இயங்கிக் கொண்டிருந்த இதயம் இப்பொழுது சீராக இயங்கிக் கொண்டிருப்பதாக காண்பித்தது. அந்த சீனியர் டாக்டர்ஸ்லாம் குஜராத்தி நண்பர்கிட்ட, ஆச்சரியமாக இருக்குது சார், நீங்கள் ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் வந்து இந்த ஆஸ்பத்திரியில் சேர்ந்தீங்க. நேற்றுக்கு முடிய உங்கள் ஹார்ட் இதயம் முன்ன பின்ன தான் இயங்கிக் கொண்டிருந்தது. இப்போது உங்களது இதயம் சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்போ நீங்கள் பூர்ணமாக குணமாயிட்டீங்க, நல்லாயிட்டீங்க, இப்போது ஆல்ரைட். இந்த மாற்றம் எப்படி ஒரே நாளில் நடந்ததுங்கிறது தான் எங்களுக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்குது. ஏதோ ஒரு மிராக்கல் நடந்திருக்கு சார். நாங்கள் இந்த குஜராத் நண்பருக்கு புரிஞ்சு கொடுத்தோம், இது மகாபெரிவா பாதத்துளி செய்த வேலைன்னு, அவளோட மகிமைன்னு. அந்த குஜராத்தி நண்பர் நடந்ததெல்லாம் சொன்னார். அந்த டாக்டர்ஸ்லாம் காட் is கிரேட்டுங்கிற மாதிரி மகா பெரிவாள் இஸ் கிரேட்டுன்னு சொன்னாங்க. காஞ்சி நால்வர் போற்றி போற்றி.